இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று திங்கட்கிழமை, இன்று தவக்காலத்தின் 20ஆம் நாள். இன்று மேற்கொள்ளக்கூடிய எல்லா காரியங்களையும் நாம் தேவன் உடனிருந்து ஆசீர்வதிக்கின்றார். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்க என்னோடு இணைந்து ஜெபிக்க தொடங்க உங்களை அன்போடு வேண்டுகிறேன். புனித தான் போஸ்கோ சிறைச்சாலை பணி செய்து வந்தார். சிறைச்சாலைக்கு செல்வது, அங்கு இருக்கக்கூடிய கைதிகளுக்கு தியானம் கொடுப்பதாக இருந்தார். இவருடைய தியானத்தால் எத்தனையோ நபர்கள் ஈர்க்கப்பட்டார்கள். ஆகையால் அவர்கள் கூறினார்கள், ஒரு நாள் நாம் சிறைச்சாலையை விட்டு ஒரு நாள் சுற்றுலா செல்ல விருப்பம் தெரிவித்தார்கள். இந்த கருத்தை அங்கு இருக்கக்கூடிய ஜெயிலர்கிட்ட தான் போஸ்கோ கூறினார். அவர்கள் மறுத்து விட்டார்கள். ஆகையால் அவருக்கு தெரிந்த நண்பர் வழியாக உயர் அதிகாரிகளை சந்தித்து, எப்படியாவது ஒரு நாள் இந்த கைதிகளை வெளி உலகத்தை காண்பிக்க வேண்டும், அழைத்து வர வேண்டும், உல்லாசமாக இருக்க வேண்டும் என்று அவர்கள் ஒரு கண்டிப்பு தெரிவித்தார்கள். அவர்களோடு இணைந்து ஒரு சில காவலர்களும் வருவார்கள் என்று தான் போஸ்கோ கூறினார். காவலர்கள் வந்தால் அவர்கள் ஜாலியா இருக்க முடியாது, அவர்களை பத்திரமாக மீண்டும் இந்த சிறைச்சாலைக்கு அழைத்து வருவது என்னுடைய கடமை. ஒருவேளை ஒரு கைதி மிஸ் ஆனாலும் நான் இந்த சிறைச்சாலையில் அவர்களுக்காக இருக்க நான் தயாராக இருக்கிறேன் என்று வாக்கு கொடுத்தாராம். அதன் அடிப்படையில் அந்த சிறைச்சாலை அதிகாரிகளும் தான் போஸ்கோவுக்கு அனுமதி அளித்தார்கள். ஒரு நாள் சுற்றுலா சென்றார்கள். ரொம்ப ஜாலியாக இருந்தார்கள். அத்தனை பேரும் மீண்டும் சிறைச்சாலைக்கு வந்தார்கள் என்றால் அது மிகையாகாது. பிரியமான சகோதர சகோதரிகளே, நிறைய நேரங்களில் அந்த நம்பகத்தன்மை இல்லாத ஒரு நிலை. இன்றைய நாளில் ஆண்டவரை நம்பவில்லை. ஆண்டவர் தன்னுடைய சொந்த ஊர் நாசரேத்துக்கு வருகிறார், தொழுகை கூடங்களில் கற்பிக்கின்றார். அவர் இரண்டு இறைவாக்கினர்களை கோடிட்டு காட்டுகிறார், எலியா, எலிசாவை. எலியா சாரிபாத் கைம்பெண்ணிடம் அனுப்பப்பட்டார். பஞ்சம் ஏற்பட்டாலும் அந்த பெண் தன்னிடம் இருப்ப அந்த மாவையும் அந்த எண்ணெயையும் அவருக்கு ரொட்டி சுட்டு கொடுக்கின்றார். அது பழுகி பெறுகிறது. எலிசாவுடைய வாழ்க்கையை பார்க்கின்றோம்.
எத்தனையோ இறைவாக்கினர்கள் இருந்தாலும், எத்தனையோ நபர்கள் தொழுநோயால் பாதிக்கப்பட்டாலும், அதில் சிறிய நாட்டை சார்ந்த நாமான் பரிபூர்ண சுகமும் நலமும் அடைகிறார். இந்த இருவரும் வேற்றினத்தார். சாரிபாத்து பெண்ணாக இருக்கலாம், சிறிய நாட்டு நாமானாக இருக்கலாம். இவர்களாம் வேற்று கடவுளை கும்பிடக்கூடிய, வேற்று கடவுளை வணங்கக்கூடிய நபர்கள் இந்த இறைவாக்கினர்கள் மேல் அதிக நம்பிக்கை வைத்தார்கள். ஆகையால் பரிபூர்ண சுகநலமும் அடைந்தார்கள். அங்கு பெரிய அற்புதம் அதிசயம் நடந்தது. ஆனால் இஸ்ராயல் மக்கள் நம்பவில்லை. இன்றைய நாளிலும் கூட கத்தோலிக்க கிறிஸ்தவர்களை விட மற்ற நபர்கள் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மேல் பெரிய அளவு கடந்த நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். மற்றவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கை விசுவாசம் கூட நம்ம கத்தோலிக்க கிறிஸ்தவர்களுக்கு இல்லை. பிரியமானவர்களே, ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவ குடும்பம் வீடு கட்ட வேண்டும் என்று பூமி பூஜை நடத்தினார்கள். எனவே அவரிடம் நான் சொல்லி அனுப்பினேன், பூமி பூஜை இருப்பதால் ஒரு சிலுவை, வீட்டில் இருக்கக்கூடிய பாடுபட்ட சிலுவத்தை எடுத்துட்டு வாங்க. அந்த குழியெல்லாம் தோண்டி அந்த குழிக்கு மேலே இந்த ஆண்டவருடைய பாடுபட்ட சிலுவத்தை வைக்கலாம், ஆண்டவர் ஆசீர்வதிக்கட்டும் இந்த இல்லத்தை என்று. இந்த கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் எடுத்துட்டு வர மறந்துட்டாங்க. தீர்த்த பாட்டில் கூட எடுத்துட்டு வர மறந்துட்டாங்க. ஒரு மாதா போட்டோ கூட எடுத்துட்டு வர மறந்துட்டாங்க. அதெல்லாம் கொத்தனாரு பார்த்துக்குவார் என்று. பிரியமானவர்களே, அந்த மந்திரிக்கக்கூடிய சூழ்நிலையில அந்த கொத்தனாரு வேற்று மதத்தினராக இருந்தாலும் அவங்க எதுவுமே செய்யல. அவங்க செய்ததெல்லாம் என்ன? பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மரக்கிளையை உடைத்து அருமையான விதத்தில் சிலுவை செய்து அந்த தண்ணி ஊத்துற அந்த நடுப்பகுதியில் வைத்து சாமி கும்பிட்டார்கள். வேற்று மதத்தினருக்கு கூட இவர்கள் கிறிஸ்தவர்கள், இவர்களுக்கு மற்ற சடங்கு சம்பிரதாயம் எல்லாம் பிடிக்காது. அதனால சிலுவையை வைத்து இவர்கள் வணங்குகிற சிலுவையை மகிமைப்படுத்தக்கூடிய நபர்கள் என்று அவர்கள் மகிமைப்படுத்துகிறார்கள். ஆனால் இந்த கத்தோலிக்க கிறிஸ்தவ மக்கள் அந்த சிலுவையை எடுத்துட்டு வரல, தீர்த்தை எடுத்துட்டு வரல, ஒரு மாதா போட்டோ கூட எடுத்துட்டு வரல, ஒன்றும் எடுத்துட்டு வரல. இதுதான் நம்முடைய விசுவாசமா என்றால் இதை விட என்ன சொல்வது? பிரியமான சகோதரர்களே, இன்று நிறைய சாங்கியங்களும் சம்பிரதாயங்களும் மற்ற மதத்தினரை விட நம்ம கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் அதிக அதிகமாக கடைபிடிக்கிறார்கள். ஒரு குழந்தை பிறப்பதிலிருந்து கல்லறை செல்லும் வரையில பலதரப்பட்ட சாங்கியங்கள், சம்பிரதாயங்கள், இப்படித்தான் அப்படித்தான், இந்த பக்கம் அந்த பக்கம், இங்க இருக்கணும் அங்க இருக்கணும், இப்படித்தான் என்று பலதரப்பட்ட மூட பழக்க வழக்கங்களை மூழ்கி போய் கிடக்கக்கூடிய எத்தனையோ கத்தோலிக்கர்களை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். நாக்க நீட்டி நன்மை வாங்கக்கூடிய கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள்.
இன்று எலுமிச்சம்பழத்துக்கு இருக்கக்கூடிய மதிப்பு மரியாதை கூட நற்கருணை ஆண்டவருக்கு இல்லை. ஏனென்றால் ஒருவரிடம் ஒரு எலுமிச்சம்பழத்தை கொடுத்து பாருங்கள், அல்லது வீட்டிலேயோ முன்னாலேயோ முற்றத்திலேயோ எங்கேயோ ஒரு எலுமிச்சம்பழத்தை அறுத்து கிடக்கட்டும், பயந்து நடுங்கி விடுவார்கள். நற்கருணையாவது அல்லது எதுவாக இருக்கட்டும், எனக்கு இந்த எலுமிச்சம்பழம் யாரோ எனக்கு பயங்கரமான மந்திர சக்தி அந்த எலுமிச்சம்பழத்துக்கு இருக்குது என்று நம்பக்கூடிய கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள். பிரியமானவர்களே, நான் நற்கருணை ஆண்டவரை ஏற்றிருக்கிறேன். நற்கருணை ஆண்டவருடைய உள்ளத்தில் இருக்கின்றார். நற்கருணை ஆண்டவர் எல்லா சக்திகளுக்கும் மேலான சக்தி வாய்ந்தவர் என்று எத்தனை பேர் நம்பக்கூடிய நபர்கள் என்றால் சொற்பமான நபர்கள். பெயரளவுக்கு கத்தோலிக்க கிறிஸ்தவராக இருக்கிறோம். இன்றைக்கு ஆண்டவரும் அதைத்தான் கூறுகிறார். பிற இன மக்கள் ஆசீர்வாதத்தை பெறுகிறார்கள், ஆனால் நீங்கள் என்னை இன்னும் நம்பவில்லை என்று அந்த நாசரேத்து மக்களை கூறிய அதே தேவன் இன்று நாம் ஒவ்வொருவரையும் பார்த்து கூறுகிறார். பிரியமானவர்களை, நினைத்து பார்ப்போம். என்று அத்தனையும் கடந்தவர்களாக நம் நாசரேத்து இயேசு மேல் முழுமையான நம்பிக்கை, அந்த நற்கருணை ஆண்டவர் மேல் முழுமையான நம்பிக்கை கொண்டவர்களாக இந்த தவக்காலத்துல அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற நாம் இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தை இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி. இந்த நாளில் மேற்கொள்ளக்கூடிய காரியத்தையும் பயணத்தையும் வாழ்வையும் எங்களுடைய பிள்ளைகளுடைய படிப்பையும் தேர்வையும் ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்க. நாங்கள் இன்னும் இனியவர்களாக நல்லவர்களாக வாழ வேண்டும். ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாய் இன்று வாழ கிருபை தரும்படியாக வாஞ்சையோடு ஜெபிக்கின்றோம். இதோ உம்மை அந்த சொந்த இறைவாக்கினருக்கு, சொந்த ஊரில் இறைவாக்கினருக்கு மதிப்பில்லை அப்பா. இது நாங்களும் எத்தனையோ வேலைகளை உம்மை மறுதளித்திருக்கின்றோம், உம்மை காட்டி கொடுத்திருக்கின்றோம், உமக்கு புறம்பாக பேசியிருக்கிறோம். நாக்க நீட்டி நன்மை வாங்கக்கூடிய நாங்கள் பிற தெய்வங்களெல்லாம் வணங்கியிருக்கிறோம் அப்பா, பிற ஆலயங்களுக்கு சென்றிருக்கின்றோம். இவை அத்தனையும் தவிர்த்து இனி வரக்கூடிய நாட்களில் இனியவர்களாக நல்லவர்களாக உமக்கு மட்டும் உம்மை மட்டும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மக்களாய் நீர் மற்றவர்களுக்கு செய்யக்கூடிய அற்புதத்தை விட எங்களுக்கு இன்னும் அதிகமாக அற்புதத்தை அதிசயத்தை செய்து கொண்டிருக்கின்றேன். அதெல்லாம் நாங்கள் நினைவு கொண்டு ஒவ்வொரு நாளும் உமக்கு ஏற்ற வாழ்வு வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.